ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா கருப்பு மொச்சை போட்டு நம்ம குழம்பு வைக்க போகிறோம். இதை வந்து நைட்டு ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வெந்திருக்குது பாருங்கள். மொச்சை உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். இதுக்கு தாளிப்புக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரிஞ்சி இலை, மூணு கிராம்பு, கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய். அரைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா சோம்பு ஒரு ஸ்பூனு, கசகசா கால் ஸ்பூனு, தேங்காய் வந்து ஒரு பாதி மூடி போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், கடாயில் எண்ணெய் விட்டுருக்கோம். இப்போ தாளிப்புக்கு ரெண்டு இலை போட்டுடலாம். தக்காளி ஒரு ரெண்டு பழம் அறுத்து வச்சுருக்குறேங்க. வெங்காயம் வதக்கிட்டு தக்காளி போட்டு வதக்கிக்கலாம். அடுத்தது மூணு கிராம்பு, வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம், பச்சை மிளகா பாருங்கள். அடுத்தது தக்காளி போட்டுடலாம். தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து நல்லா வதக்கிக்குவோம். பாருங்கள், வதங்கிருச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மொச்சையை போட்டுக்கலாம். நான் வந்து உப்பு போட்டிருக்கறனால இப்போ வந்து குழம்புக்கு வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். அடுத்தது தேங்காய் ஆட்டி வச்சு இல்லைங்களா, அதையும் ஊற்றிடல. உள்ள ஊற்றிட்டு இப்போ இந்த தேங்காய் கலவை கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். கலக்கிட்டு உப்பு போட்டுடலாம். உங்களுக்கு காரத்துக்கு என்ன கொஞ்சம் மிளகாத்தூள் போடணும்னா போட்டுக்கோங்க. நான் பச்சை மிளகா போட்டிருக்கறனால போடலை. வேணுன்னா கொஞ்சம் போடுறதுனா போட்டுக்கலாம். பாருங்கள், கொஞ்சோண்டு லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். பாருங்கள், கொதிக்கும் போது நல்லா வாசம் வருது, சூப்பராக இருக்குதுங்க வா. பாருங்கள், இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நம்பர் பீக்கங்காய் பொரியல் வச்சுருக்கேன். காரம் இல்லாத குழம்புக்கு காரமான பொரியல். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. N channel subscribe பண்ணுங்கள்.